ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம். என்ன சுவாமி இப்போ தானே வக்ரம் அடைஞ்சார்? அது கடகராசியில். இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி அது போன மாதம், இது இந்த மாதம் அப்படிங்கிற மாதிரி அவன் அவர் கேட்பார், என்னடா இப்போ தானடா அடி வாங்கினேன், அது இப்போ அடி வாங்கலப்பா, அது போன மாதம்ப்பான்னு. அதுமாரி இந்த குரு பகவான் அதிசாரமாக கடகத்துக்கு வந்தார். எங்கே? உங்களோட ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் உத்தியோகத்தில் வேலை பளு கொஞ்சம் இருந்தாலும் சமாளிக்கிறீங்க. அப்ப திடீர்னு கொஞ்ச நாள்லேயே அவர் வக்கரம் அடைஞ்சார். ஒரு நிம்மதியாக இருந்தீங்க. ஏன்னா உங்கள் ராஜ ஜீவனஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சால் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா, இதே வக்கரகதியிலேயே ஒரு மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எங்கே? மிதுன ராசிக்கு வரப்போகிறார். மிதுன ராசி அப்படிங்கும்போது பாக்யஸ்தானம், ஒன்பதாம் இடத்துல அவர் வக்கரம் அடைகிறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு குடையவர், சகாயாதிபதி, பகைவன் ரோகாதிபதி. உங்களுக்கு முயற்சிகள் அதிகமாகவே எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஒன்று விட்டுட்டீங்கன்னா இன்னொன்று பிடிச்சிருவீங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து நிறைய என்ன காரியம் செஞ்சாலும் வெற்றி கொடி நாட்டிடணும்னு நினைப்பீங்க. ஒரு அந்த ஒரு வேலையை இன்பமாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள். எந்த வேலை எடுத்தாலும் உங்களுக்கு பிடித்த வேலையாக இருக்கணும். அது மெயினாக உங்களுக்கு பிடிக்கணும். சில பேர் வந்து பிடிக்காத வேலையாக கூட செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுமாதிரி பணம் ஒரு ஒரு லேடி சொன்னாங்க, நாங்கள் வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல வேலை பார்த்தேன்னா சம்பளமே வரல, இந்த சம்பளம்லாம் எப்போ சுவாமி கிடைக்கும்? சரிம்மா, எவ்வளவு நாளாக உங்களுக்கு சம்பளம் வரல, எவ்வளோ மாதமாக பாக்கி இருக்குது? ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. எனக்கே தலை சுற்றிடுது. ஒன்றரை வருஷமாக சம்பளம் பாக்கிங்க. நான் ஒரே வார்த்தை கேட்டேன், நீங்கள் முட்டாள் அம்மான்னு. ஏங்க, ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரு இடத்துல வேலையில் செஞ்சுன்னு இருக்கோம், வேலைக்கு உண்டான ஒரு கூலி கிடைக்கல, அப்போ அந்த வேலையை நீ செஞ்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? நம்ம எல்லாருமே ஒரு வருமானத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வேலைகளையும் ஒரு வருமானத்துக்காகத்தான். வருமானம் இல்லாத ஒரு வேலையை நீ செய்யறன்னா என்னம்மா? இல்லை சுவாமி, இந்த மாதிரி வந்துடும் வந்துரும்னு. முதல்ல வேறு வேலை தேடு, இல்லையா இந்த இடத்துல சம்பளத்தை கேளு. கேட்டியா இல்லையா? இல்லை அவங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு ஒன்றரை வருஷமாவா நீ இருப்ப அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் எப்படின்னா கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. நியாயம், தர்மம் இப்படித்தான். ஏன்னா தராசு உங்களை மாதிரியே மற்றவங்களையும் நினைப்பீங்க. அந்த வகையில் உங்களுக்கு பிடிக்காத வேலை அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. அதை தூக்கி எறிஞ்சிருங்க. அதில் உங்களுக்கு என்ன எது இருந்தாலும் அதை செய்ய மாட்டீங்க. பிடித்த வேலையை ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. அந்த வகையில் அந்த மூன்று ஆறு குடையவர் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களோட முயற்சிகளை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய நண்பர்கள் வட்டாரம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் விரோதமும் இருக்கும். விரோதிகள் அவங்களும் இருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு அப்படியே தராசுங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குங்க எல்லாத்துலேயுமே. பண வரவும் பார்த்திங்கன்னா அப்படி தான், செலவும் பார்த்திங்கன்னா அப்படி தான். ஏன்னா நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானோட அம்சம் உச்சம். இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு சந்தோஷத்தையும் துக்கத்தையும் எல்லாத்தையும் சமமாக அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதுமாரி உங்களுக்கு குரு அப்படிங்கும்போதே நீங்களும் ஒரு குருமார்கள் மாதிரி தான். எப்பவுமே நீங்களாம் ராஜதந்திரி. எப்படின்னா இந்த வேலையை எப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இந்த நேக்கு சுழிவு நெளிவு சுழிவு எல்லாம் தெரியும். ஆனால் என்றைக்குமே ராஜதந்திரி ராஜாவாக முடியாது. ராஜாவை வழி நடத்துவார். கரெக்டா? அதுமாரி நீங்கள் ஒரு அரச சபையில் ஒரு பெரிய ஒரு ஆளுமை நிறைந்தவராக இருப்பீங்களே தவிர அரசனாகக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருந்தால் ஒழிய கிடைக்காது. இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு உச்சங்கிறதுனால நீங்கள் நியாயம் தர்மத்தை பற்றி பார்ப்பீங்க. ஏன்னா ராஜா நிறைய நேரத்தில் தர்மத்தை சில சமயம் மீறுவாங்க. அப்போ தான் இந்த ராஜதந்திரி ராஜகுரு வந்து கூடாதுப்பா, இப்படி செய்யக்கூடாதுன்னு அவரை திருத்துவார். அந்த மாதிரி இந்த குரு பகவான் உங்களுக்கு பாடங்களை கொடுப்பார். இதெல்லாம் பண்ணாத, ஏன்னா நீ சனி பகவானோட ஆளுமையில் பிறந்தவன், நீ நியாயமா இரு அப்படின்னு. அந்த வகையில் இந்த மூன்று ஆறு குடையவர் எங்கே வந்து வக்கரமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் வக்கரமடைகிறார். ஆனால் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு அவர் பகை கிரகம் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்கள் ராசி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டீங்க. ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல ஸ்தான பலத்தோட ஒரு நன்மைகளும் செய்வார், ஏன்னா சுபகிரகம். அதே சமயம் இப்போ வந்து வக்கரத்தில் இருந்தாலும் உங்களோட பகை கிரகத்துக்கு, அதாவது உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் வக்கரம் அப்படிங்கிறனால நன்மையும் உண்டு. ஆனால் என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற வேலையில் கவனமாக இருங்க. இது மூணு தான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ். இந்த வக்கரகதியில் இருக்கும்போது இந்த மூணு தான் மெயின். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அதே மாதிரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த உங்களுக்கு வந்து ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் அப்படி கொண்டு வரவர் அவர் தான். சந்தோஷத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்கிறவர் அவர் தான்.
ஆக இந்த குரு வந்து உங்களுக்கு வக்கரமாகிறது ரொம்ப நல்லது தான். தந்தையார் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும்னாலும் அவரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுமாதிரி தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு இந்த மாமன் மச்சான் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மாமன்கிட்டெல்லாம் போய் ஏதாவது வேலை எது கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உதவி கண்டிப்பாக கிடச்சிடும். அதுமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வக்ரகதியில் இருந்தால் கூட பார்வை பலம். அடுத்தபடியே ஏழாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சிகளை எடுங்க, வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சமஸ்தானத்தில் ஆல்ரெடி அங்கே ராகு உட்காந்துட்டுருக்கார். ராகுவால் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்க நீங்கள். குடும்பத்தில் குழப்பம், ஏதாவது ஒரு வகையில் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. மனசில் என்னமோ இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். இப்போ குருவை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு அதி அற்புதமாக ஒரு முக்கியமாக கிடைக்கும். அதனாலேயே ஒரு சந்தோஷம் இருக்கும். கோவில் கும்பாபிஷேகம் இதிலெல்லாம் கலந்துப்பீங்க. கோவில் திருப்பணிகளில் ஈடுபாடு நிறைய இருக்கும். அதுமாதிரி டொனேஷன் உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்வீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? சித்தர் பெருமக்கள் தான் உங்களுக்கு பெருசாக கை கொடுப்பாங்க. முக்கியமாக நந்தீஸ்வரர், நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. நந்தி சித்தர் தான். ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லுங்கள். சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நவ அந்த நந்திக்கிட்ட வந்துட்டு நில்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று உங்களோட பிரார்த்தனைகளை சொல்லுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணேனாலே உங்களது சகாயாதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான குரு பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தாலும் அதி அற்புதமான முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.